Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டீர்கள். அதில் வெற்றியையும் காண்பீர்கள். அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வீர்கள். அதற்காக உங்ககிட்ட தலக்கணம்லாம் இருக்காது. ஆனால் காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக நீங்கள் வாழ்வீர்கள் உங்கள் வாழ்க்கையில். அதனாலேயே அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது காதல் வயப்படுவார்கள் அதிகம் பேர். உங்களுக்கு காதலே பிடிக்காது, ஆனால் உங்களை காதலிக்க துடிப்பார்கள். பொதுவாக நீங்கள் நேசிக்கும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, சற்று சந்தேகப்படுவீர்கள். அதை சந்தேக பார்வையோடு தான் பார்ப்பீர்கள். அதே சமயம் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் தான் இருப்பீங்க. அதிக புத்திசாலிகள், அனைவராலும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லைங்க, காதல், பாசம், அன்பு அப்படின்னு வந்துட்டா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே இல்லை, எந்த ராசிக்காரர்களும் இல்லை. யார் தெரியுமா? நீங்க தாங்க. உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். துலாம் ராசி நண்பர்களின் நல்ல குணங்கள் இது. ஒரு அற்புதமான குணமுடையவர்கள் துலாம் ராசி நண்பர்கள். சரி, ஆனா இவ்வளவு இருந்தும் எங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கோம். ஏன் இப்படி இருக்கோம்? என்னதான் பிரச்சனை? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எதை தொட்டாலும் தோல்வி, எங்க போனாலும் அவமானம், யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்பி ஒரு கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல கடன் கொடுத்தவங்க கூட பொறுத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவசரப்படுறாங்க கடன் வாங்குறதுக்கு, அந்த காசை வாங்குறதுக்கு. வெளிநாட்டுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், விசா கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்க மாட்டேங்குது, அரசியல்ல உயரவே முடியல, சினிமா வாய்ப்பே கிடைக்கல, இன்ஜினியருக்கு படிச்சு ஒரு புண்ணியமும் இல்லை, டாக்டருக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல, ஒரு சின்ன வேலைக்காவது போகலாம், தற்போதுள்ள சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்னு நினைச்சா கூட எதற்குமே வழி இல்லாமல் பொருளாதாரத்தின் அனாதைகளாக நாங்கள் இருக்கிறோம் என்று துலாம் ராசி நண்பர்கள் குமரி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையா உங்களுடைய வருத்தமும் ஃபீலிங்கும் நல்லாவே தெரியுது. நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தாரோ நன்றாக வாழ்ந்திருப்பார்கள், பொருளாதாரத்துல கொடி கட்டி பறந்திருப்பாங்க, பெரிய குடும்பமா இருந்திருக்கும் உங்க குடும்பம், அது ஒரு காலத்துல, அது ஒரு நேரத்துல அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா இப்போதைக்கு பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் பெரும்பாலான துலாம் ராசி நண்பர்கள். அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? அதனாலதான் இந்த வீடியோவை பார்க்கறதுக்கே வந்திருக்கோம். ஏன்னா அந்த வீடியோவில் ஏதோ 50 வருடங்களுக்கு பிறகு ருத்ர தாண்டவம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கே துலாம் ராசி நண்பர்கள், அப்படி என்னதான் இருக்கு, ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்திருக்கா அப்படின்னு நீங்க இதை கிளிக் பண்ணிருப்பீங்க இந்த வீடியோவை. உண்மையா கிரகங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களை வரவேற்கிறது. வாங்க வாங்க நண்பா வாங்க. உங்களை தாண்டி நாங்கள் போயிட்டோம், கொஞ்சம் தூரம் உங்களை கவனிக்காம போயிட்டோம். நல்லவர்கள் கெட்டவர்கள்னு பார்க்காத யார் யாரையோ தூக்கி விட்டோம், ஆனா உங்களை மறந்துட்டோம். நீங்க கண்டிப்பா நேர்மையா இருந்தீங்க, நல்லா உழைச்சிங்க, குடும்பத்துக்காக உழைச்சிங்க, ஊருக்காக உழைச்சிங்க, நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்துக்காக உழைச்சிங்க. ஆனா உங்களை நாங்கள் கவனிக்காம சென்று விட்டோம். திரும்பி பார்த்தா உங்களுடைய குமரல் கேட்கிறது, அதனால திரும்பி வந்திருக்கிறோம். எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். எப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம்? யாரு? தற்போது வக்ரம் அடையும் அனைத்து கிரகங்களும், குரு பகவான், ராகு கேது பகவான், சனி பகவான், சுக்கிரன் பகவான், இப்படி வக்ரம் அடையும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று வந்திருக்கிறோம். உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க அதை எப்படி எடுத்துக்க போறீங்க? அந்த வாய்ப்பை மட்டும் உயிரை கொடுத்தாவது உழைச்சி வேர்வை சிந்தி தவற விடாம தட்டி பறிச்சிட்டிங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் உங்களுக்கு. எப்படி வாழ்க்கை முழுவதும் உங்கள் பரம்பரையை அமர்ந்து சாப்பிடும் அளவிற்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து விட்டு செல்வோம் அப்படின்னு சொல்கிறார்கள் இந்த கிரகங்கள். இது என்ன புதுசா இருக்கு? போறோம், உங்களை பார்த்துட்டு திரும்பி வரோம். இது என்ன புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? வக்ரம், அதாவது கிரகங்கள் வக்ரம் அடையும் நிலை. இப்ப குரு பகவானுடைய வக்ர பயிற்சி வருகிறது. வக்ரம்னா என்னன்னா, கிரகங்கள் முன்னோக்கி போயிட்டு இருக்கும்போது சில மாதங்கள், ஒரு 5-6 மாதங்கள் பின்னோக்கி நகரும், திரும்ப வரும், பின்னாடி உள்ள ராசிக்கு வந்துட்டு அப்புறம் போகும். அப்படி வக்ர பயிற்சி அடைகிற கிரகங்கள் உங்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு. இதை விட தெளிவா யாருமே சொல்ல மாட்டாங்க இந்த வக்ர பயிற்சிக்கான அர்த்தத்தை. இப்ப உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அதாவது என்ன வாய்ப்பு? 50 வருடங்களுக்கு பிறகு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்கான ஒரு வாய்ப்பு. துலாம் ராசி நண்பர்களே, என்ன செய்ய போகிறீர்கள்? இதே போல ஓய்ந்து கிடப்பதா அல்லது ருத்ர தாண்டவத்தை ஆரம்பிக்கிறதா முடிவு செய்யுங்கள். அப்படி என்ன வாய்ப்பு, யார் கொடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான். தேவர்களின் குருவாக திகழ்பவர் பிரகஸ்பதி குரு பகவான். ஜோதிடத்தை பொறுத்தவரை சனி குருவுக்கு மட்டுமே ராஜ கிரகத்திற்கான அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால குரு பார்க்க கோடி நன்மை. குருவினால் குடும்பம், குழந்தைகள், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அரசு வேலையாக இருந்தாலும் அடிமை தொழிலாக இருந்தாலும் சனி பகவான் தயவு நிச்சயம் தேவை. அது மாதிரி ராகு நிற்கும் ஸ்தானத்தில் வளர்ச்சியை தருவார். இப்ப குரு பகவான் மேஷ ராசியில ராகுவுடன் இணைந்திருக்கும் நேரத்தில் பிறக்க போகும் குழந்தைகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். இப்ப உங்க வீட்டுல ஏதாவது குழந்தைகள் பிறந்ததுன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும், மாற்றம் இருக்கும், உங்கள் வாழ்க்கையை மாறி இருக்கும். அப்படிதான் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி குரு பகவான் பொன்னவன். குருவின் பயணம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். கோடி கோடியாக பணம் கொட்டி வரும். அதாவது பணம் வரும், பெட்டி பெட்டியாக பணம் வரும். உங்கள் வீட்டிற்கோ உங்கள் நிறுவனத்திற்கோ உங்கள் பேங்குக்கோ. 4 மாத வக்ர நிலையில் பயணம் செய்யும் குரு பகவான் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை துலாம் ராசி நண்பர்களுக்கு தரப்போகிறார். நம்புறீங்களா? நம்பலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சூட்சமங்களையும் ரகசியங்களையும் உங்களிடம் சொல்ல சொல்லிவிட்டார், நான் சொல்லுகிறேன். நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விருப்பம். அது மாதிரி தேவகுரு, இப்ப குரு பகவான் தேவர்களின் குருவாக திகழ்பவர். அப்படி ராகு நிற்கும் ஸ்தானத்தில் வளர்ச்சியை தருகிறார் இந்த குரு பகவான். இப்ப குரு வக்கர பயிற்சி எப்படி அடையுதுன்னா, மேஷ ராசியில குரு பகவான் ராகுவுடன் இணைந்திருக்கும் நேரம் ஒரு பெரிய மாற்றம் துலாம் ராசி நண்பர்களின் வாழ்க்கையில நடக்க போகுது. மாபெரும் வளர்ச்சிக்கான ஒரு துளி மழை நீர் உங்கள் மீது விழுகிறது. அடுத்தது பெரும் புயல் அடிக்க போகுது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வறண்ட காடாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மழை வெள்ளக்காடாக போகிறது. பொருளாதார வறட்சி ஏற்பட்டிருக்கும் உங்கள் வாழ்க்கையில் பணப்புயல் அடிக்கப் போகிறது. அந்த வளர்ச்சி ஏற்பட போகிறது பொருளாதாரத்தில். அதனால இந்த வாய்ப்பை துலாம் ராசி நண்பர்கள் எப்படி பயன்படுத்த போகிறீர்கள்? சரி, குரு பகவான் தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறாரா அப்படின்னா இல்ல. செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, அப்புறம் குரு, இந்த 5 கிரகங்களும் வக்ரம் பெறுகிறார்கள். அஸ்வனி நட்சத்திரங்களில் வக்ரம் அடைகிறார்கள். இந்த சில காலகட்டத்துல, இன்னும் கொஞ்சம் மாதங்கள்ல இது எல்லாமே வக்ரம் அடைய போகுது. இதனால உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி, ஒரு நல்ல பலன் இருக்குது. உங்களை தட்டி விட போகிறது, தூண்டி விட போகிறது. எழுந்துறீங்க எழுந்துறீங்க, பணமழை பெய்யுது, அதை வந்து சேமிச்சு வச்சுக்கிங்க அப்படின்னு உங்களை எழுப்பி விட போகிறது. அது மாதிரி குரு நின்ற இடம் பாழ், பார்க்கும் இடம் சுபிட்சம் என்று சொன்னாலும் இப்ப வருகிற இந்த குரு வக்கர பயிற்சினால துலாம் ராசி நண்பர்களுக்கு நன்மை தான் நடக்க போகிறது. நன்மை மட்டுமே நடக்க போகிறது. ஆனால் இந்த குரு பகவான் ஒன்றை மட்டும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். என்ன சொல்றார்? இந்த ராகுவுடன் இணைந்துள்ள குரு பகவானால் சில யோகங்களும், அதாவது முக்கியமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடைபெறப் போகின்றன. அதாவது குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்களுடைய பார்வை குருவின் மீது விழுந்தாலோ அல்லது இணைந்தாலோ ஒரு பெரிய யோகம் ஏற்படும். என்ன யோகம்? குரு ராகு சேர்க்கையால துலாம் ராசி நண்பர்களுக்கு 50 ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகம் தேடி வந்திருக்கிறது. அஷ்டலட்சுமி அப்படின்னா எவ்வளவு பெரிய யோகம் தெரியுமா? வீரலட்சுமி, தைரியலட்சுமி, தானலட்சுமி, தானியலட்சுமி, இப்படி அஷ்டலட்சுமி யோகம் துலாம் ராசி நண்பர்களுக்கு 50 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ருத்ர தாண்டவம் எடுங்கள். சோர்ந்து கிடந்தது போதும். நான் சொல்றது என்ன தெரியுமா? ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. பெரிய புயல்ல சிக்கி சின்ன பின்னமாகி நொந்து போயிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒன்னும் குறைஞ்சிராது. எவ்வளவோ இழந்தாச்சு, இதுக்கு மேல இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? இழப்பதற்கு எதுவும் இல்லை இந்த உலகிலே துலாம் ராசி நண்பர்களுக்கு. அப்ப எது போனாலும் போகட்டும், கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கு மேல நஷ்டம் அடைவதற்கு ஒன்றுமே இல்லை. இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் கொஞ்சம் யோசிங்க. ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, என்ன என்ன பிரச்சனை இருக்கிறது இப்ப நமக்கு. அடுத்தது இந்த பிரச்சனையெல்லாம் எதனால வந்தது, அடுத்தது யாரால வந்தது, அடுத்தது மனிதர்கள் காரணமா அல்லது சூழ்நிலைகள் காரணமா, உங்கள் நண்பர்கள் காரணமா, குடும்பத்தார்கள் காரணமா, வேலை செய்யற இடத்துல முதலாளிகள் காரணமா, இப்படி காரணத்தை கண்டறியுங்கள். நீங்க எப்படி சுத்தி வந்தாலும் ஒரே ஒரு விஷயம்தான் அங்க இருக்கும். காரணம் ஒருவராகத்தான் இருப்பார். அது துலாம் ராசி நண்பர்கள் தான். அதற்கு முழு காரணமும் நீங்க தான். நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்காது. அனைத்துக்குமே காரணம் நீங்கள் தான். ஏன்னா நாம செய்யற ஒவ்வொரு செயல்களுக்குமான பிரதிபலன் தான் இந்த மாதிரியான கஷ்ட காலங்கள். காரணம் நீங்களாக இருக்கும்போது அதை சரி செய்ய உங்களாலேயும் முடியும். அந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வந்தால் போதும். நம்பிக்கை ஒரு துளி முயற்சி மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும், ஆரம்பித்து வச்சிங்கன்னா போதும். அடுத்தது எல்லாமே சாதாரணம் தான் உங்களுக்கு. உங்கள் உடம்புல மட்டும் அந்த சுறுசுறுப்பு ஏறிச்சுன்னா, நரம்புகள் புடைக்க உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றிகள்லாம் ரொம்ப பக்கம்தாங்க. எத்தனை தோல்விகள் சந்தித்தாலும் இது வரைக்கும் துவண்டு போனதே இல்லை. முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏதோ கொஞ்சம் அயற்சி, என்னடா இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, இந்த காலகட்டம் ஏன் இப்படி நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கிறது, கவர்மெண்ட் சரியில்லையோ, பெற்றவங்க சரியில்லையோ, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சரியில்லையோ, நம்ம செய்கிற தொழில் சரியில்லையோ, நண்பர்கள் சரியில்லையோ, இப்படி பல பேர் மேலே நம்ம குத்தம் சொல்லிட்டு இருப்போம். உங்களை நீங்களே திரும்பி பாருங்கள், உங்களை நீங்களே படியுங்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நீங்கள் கண்டறிகிற காலகட்டம் தான் இந்த காலகட்டம். உங்கள் மனதை குழப்பி மீன் பிடியுங்கள். புயல் அடிக்கட்டும், யோசியுங்க, நிறைய விஷயத்தை யோசிங்க. புயலுக்கு பின் அமைதி, அப்போ ஒரு தெளிவு பிறக்கும். எதற்கும் அஞ்சாதீர்கள். என்ன பிரச்சனை, இப்ப நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் யாரை கண்டும் அஞ்சாதீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, அனைத்து பிரச்சனைகளையும் சந்தியுங்கள். உங்களை நீங்க சிங்கமா நினைச்சீங்க, தப்பே இல்லை. உங்களை பெரிய ஹீரோவா நினைச்சீங்க, தப்பே இல்லை. மனசுல தைரியத்தை கொண்டு வாங்க. நான் பெரிய ஆளு, அதாவது உன்னை விட நான் பெரிய ஆள். பிரச்சனைகளை பார்த்து நீங்க பேசணும், அல்லது பிரச்சனை செய்யறவங்களை பார்த்து பேசணும், கடன்காரவங்களை பார்த்து பேசுங்க. கடன் கொடுத்தவர்களையோ அல்லது வாங்கியவர்களையோ வேலை செய்யற இடத்துல முதலாளிகளை பார்த்து நேருக்கு நேராக நீங்க அவங்கள பார்த்து பேசுனீங்கன்னா கண்ணை பார்த்து பேசுங்க, பயப்படுவாங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருப்பதை உணர்வார்கள். பல பேருடைய கஷ்ட காலங்களை நான் அறிந்திருக்கிறேன். அதனால தெளிவா பேசுங்க. உங்கள் பிரச்சனைகளை ஆராய்ந்து ஒரு சரியான முடிவெடுங்க. கண்டிப்பா இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பா இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் நாம் சொல்கிறோம். முடியாதது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. அதை யாராக இருந்தாலும் சரி முடியும். முயற்சியால் மட்டும்தான் அது முடியும். அதனால முயற்சி செய்யுங்க. இப்ப சுக்கிரன் ராசி 7ஆம் இடம் களத்திரஸ்தானம் நன்மையை கொடுக்கிறது உங்களுக்கு. அதாவது சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி 7ஆம் இடத்துல களத்திரஸ்தானம் நன்மையை கொடுக்கிறது. இந்த காலகட்டத்துல உங்கள் மனதில் தைரியம் பிறந்து நீங்கள் உழைக்க ஆரம்பித்து விட்டால், சிந்திக்க ஆரம்பித்து விட்டால், செயல்பட ஆரம்பித்து விட்டால் அனைத்து பாக்கியங்களும் கூடி வரும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பா செய்யுங்க. பரிகாரங்களை எப்போதுமே நம்ம கடைசியா தான் சொல்லுவோம். ஆனா முன்னாடியே இப்ப சொல்றோம். கோவிலுக்கு போங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. உங்கள் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். விரதம் இருங்கள். உங்க தொழில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தி இருக்கிற கோவில்ல போய் நவக்கிரகங்களை 9 முறை சுத்தி வந்துட்டு வடக்கு பார்த்து நெய் விளக்கு தீபமேற்றி, அதாவது 5 மணிக்கு மேல இதெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வாங்க. ஆனா வீட்டுல உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி யாராக இருந்தாலும் வீட்டுல கோலம் போட வைங்க. அரிசி மாவால் கோலமிட சொல்லுங்கள். சாமி கும்பிடுற இடத்துலயும் கோலம் போட்டு வைங்க. அந்த அரிசி மாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. உங்க மனசுல இருக்கிற தீய சக்திகளை, கண்திஷ்டிகளை, வைத்தறிச்சல்களை, உங்களை தடை செய்து கொண்டிருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் அது தீர்க்கும். அந்த அரிசி மாவு கோலம் மும்மூர்த்திகளின் ஆசி, லட்சுமிகளின் ஆசி, முன்னோர்களின் ஆசீர்வாதம், இதெல்லாமே அதில் இருக்கு. தடைப்பட்டு வந்த திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அந்த அரிசி மாவு கோலத்தில் கிடைக்கும். அது மாதிரி பச்சை கற்பூரம் நீங்கள் சாமி கும்பிட்றதுல ஒரு துளி எடுத்து தண்ணியில் போடுங்க. ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டீங்கன்னா அங்கேயே அப்போதும் இருக்கட்டும். அதுலேயே இந்த பச்சை கற்பூரத்துக்கும் சக்தி அதிகம். சின்ன துளி எடுத்து பரிசில் போட்டுங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய மாபெரும் சக்தி இந்த கற்பூரத்திற்கு உண்டு, பச்சை கற்பூரத்திற்கு. இந்த ரெண்டையுமே நம்ம VillageBays செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் சாதாரணமாக இல்லைங்க. இந்த அரிசி கோலமாவெல்லாம் 9 பூஜை பொருட்களை வைத்து தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் மனதிலையும் உங்கள் தொழிலையும், குறிப்பாக தொழிலையும் மாபெரும் வளர்ச்சி அடையும். இந்த ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி செஞ்சு பாருங்க. இல்லைனா உங்களால் தயார் செய்ய முடிஞ்சால் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தயார் செய்து இதை பயன்படுத்துங்கள். இந்த விஷயத்தை வந்து கடைபிடிங்க. ஒரு பெரிய வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மாபெரும் திருப்பு முனை கிடைக்கும். வீட்டில் வந்து ருத்ரதாண்டவம் ஆரம்பிக்கும். வீட்டில் பிரச்சனை நடக்காது, வெளியில் உள்ளவர்களுக்கு பிரச்சனை. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது அவர்கள் வயிற்றெரிச்சல் வயிற்றுலேயே குத்திப்பாங்க. ஏதோ நடக்குது, ஏதோ ஒரு முன்னேற்றம் நடக்குது இந்த குடும்பத்தில், நினைச்சே பார்க்க முடியாத அபரிதமாக இருக்கு அப்படின்னு வயிற்றுலேயே குத்திப்பாங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீர்கள். அனைத்து விஷயங்களையும் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு ஆடம்பரம் செய்யாதீர்கள். ஆனால் ஆடம்பர பொருட்களை வாங்குங்கள். அதுதான் வாழறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வையாக இருக்கும். நீங்க வாங்குற ஒரு பொருள் வந்து உங்களுக்கு தேவையான பொருளா இருக்கும், அடுத்தவங்களுக்கு அது ஆடம்பர பொருளாக மாறும். அது பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்கு. அதனால எது சொன்னாலும் நீங்கள் அனைத்தையும் வாங்கி அனுபவியுங்கள். ஆனால் தேவையான நேரத்தில் தேவையான பொருட்களை தேவையான அளவில், அதாவது பண அளவில் வாங்க வேண்டும். இதுதான் நீங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம். எல்லாமே மாறி செஞ்சீங்கன்னா பெரும் பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால யோசித்து செய்யுங்கள். ஆனால் வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து பார்க்க வேண்டும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப கீழ்நிலையில இருக்கிற உங்களுடைய வளர்ச்சியும் வாழ்க்கையும் உயர்ந்து காட்டணும், அதுதான் வாழ்ந்து காட்டுறது. அதே மாதிரி வாழ்ந்து பாருங்க. எப்படின்னா அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவித்து வாழ்ந்து பார்க்கணும். வாழ்றாண்டா அப்படின்னு சொல்லணும், அதுதான். அதனால இந்த ரெண்டையுமே செய்யறதுக்கான வளர்ச்சி வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அது மாதிரி காதல் வயப்பட்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய முயற்சி அனைவருக்கும் தெரிந்து விட்டால், உங்க முயற்சியில சின்ன சின்ன பலன் கிடைத்து விட்டால் காதல் வயப்பட்டவர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். குரு பகவானும் ராகு பகவானும் இணைந்து உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறார்கள். வேலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தூக்கி எறிய போறாங்க. அது மாதிரி குடும்பத்துல விவாகரத்துக்கு அப்ளை செஞ்சிருக்கீங்களா, யாராவது செஞ்சிருந்தீங்கன்னா, பெண்களோ ஆண்களோ, ஆனா உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, பிரியறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா எதிர்பாலினத்தவர் பிரியணும், உங்கள் வாழ்க்கை துணை பிரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவர்கள் கூட உங்களை வந்து சேர்வார்கள். தவறாக புரிஞ்சுக்கிட்டோம், இவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு, எப்படி நம்ம புரிஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்னு திருந்தி திரும்பி வந்து உங்களை சேர்வார்கள். அது மாதிரியான அற்புதமான காலகட்டம்லாம் வருது இந்த காலகட்டத்தில். இந்த பயிற்சினால, இந்த வக்ர பயிற்சினால பல துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையெல்லாம் ஏற்படும். ஆனா நீங்க எடுத்து வைக்கிற அடியில பொறுத்து தான் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க முயற்சி செய்றீங்க, உங்களுடைய பயணம் எந்த அளவுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, எவ்வளவு பெரிய இடத்துக்கு இருக்கு, எவ்வளவு உச்சியில இருக்கு, நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிக்கேற்ற திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில இருக்குது. குரு ராகு சேர்க்கையோ இல்லைன்னா குரு சனி சேர்க்கையோ பார்வையோ நிகழும் போது துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ராகுவும் குருவும் இணைந்து கூட்டணி அமைத்திருந்தால் அதனை குரு சண்டால யோகம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி யோகம்லாம் உங்களுக்கு வருது. அதாவது லாபம், தொழில வந்து லாபம் அதிகரிக்கும். எடுத்த தொழில அபரிதமான வெற்றியை பெறுவீர்கள். உங்களுக்கு 11வது வீடு லாபஸ்தானம். குரு பகவானின் பயணத்தால் செய்யும் தொழிலில் அபரிதமான லாபம் உண்டு. மன அழுத்தம் நீங்கி தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப சூழ்நிலைகள் குதூகலமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப காரியங்களை நடத்துவீர்கள். ஊரே மெச்சுற அளவுக்கு, ஊரே மிரள்ற அளவுக்கு சுப காரியங்களை நடத்துவீர்கள். ஆனா முயற்சி அப்படின்னு இருக்கணும். நீங்க சொல்லிட்டீங்க, சரி பார்க்கலாம், நடக்காது, இப்படியே தான் நம்ம இருக்கணும். வாழ்ற ஒரு வாழ்க்கையா இருந்தாலும் தரமான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போகணும். அதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். நான் சொன்ன மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் யோசித்து சிந்தித்து அதற்கான வழிகளை கண்டுபிடியுங்கள். உங்களால நீங்களே கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு வாழ்க்கையில முயற்சி பண்ணீங்கன்னா வளர்ச்சி, இந்த சம்பவங்கள்லாம் செய்யலாம். சுகமான காரியங்கள் இருக்குது இந்த உலகத்துல, இவ்வளவு சுகமான அனுபவங்கள் இருக்குது, அதை அனுபவிக்கணும். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். குரு பகவான் நிறைய லாபத்தை கொடுப்பார். தொழிலையும் சரி, சுய தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது சினிமா துறையில் உள்ளவங்களோ, அரசியலில் உள்ளவங்களோ, இன்ஜினியர், டாக்டர், அரசு அதிகாரி, வெளிநாட்டு பயணம், ஏற்றுமதி இறக்குமதி, வியாபாரம், சர்வீஸ் தொழில்கள், இப்படி எந்த தொழில் நீங்கள் எடுத்தாலும் மாபெரும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இந்த பரிகாரமெல்லாம் கரெக்டாக செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி, நம்ம சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்களை கரெக்டாக செய்யுங்க. கோவிலுக்கு போங்க, கோலம் விடுங்க, அரிசி மாவுல கோலம் விடுங்க. வீட்டில் வந்து செவ்வாய் வெள்ளியாவது சாமி கும்பிடுங்கள். கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யணும். தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். இது நாள் வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் செய்த குரு பகவான் சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். குருவின் நட்சத்திர மாற்றம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் தரப்போகிறது. பாத்துங்க, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மைனஸ் இருக்குது, நிறைய இருக்குது, அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்கள் மனம் அதில் போயிடும். எவ்வளவு மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ்ஸை யோசிங்க, நல்ல விஷயங்களை மட்டுமே யோசிங்கள், நல்லது நடக்கும். அப்படியே நடக்கலைனாலும் நடந்து விட்டதாக சந்தோஷப்படுங்கள், நடந்துவிடும். அதனால பரணி செல்லும் குருவினால் பணமழையில் நனையப் போகிறார்கள் துலாம் ராசி நண்பர்கள். குரு பகவான் உங்கள் ராசிநாத நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போறதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு திக்கு முக்காட வைக்க போகுது. பாத்துங்க, எல்லாமே வளர்ச்சி தான். தொழில வளர்ச்சி, பண வரவு, குடும்பத்துல சந்தோஷம், நல்ல காரியங்கள், எதிரிகள் ஓடுவார்கள், கண் திருஷ்டி காணாமல் போகும். அருமையான ஒரு காலகட்டம் இல்லையா? தொட்டது துலங்கும், காரிய வெற்றிகள் உண்டாகும், நோய்கள் நீங்கி மனதில் ஏற்பட்ட காயங்கள் ஆறும், மறையும். அது மாதிரி பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டாகும். பெரிய பெரிய இடத்துல போய் உட்காருவீங்க பெண்கள். முயற்சி மட்டும் பண்ணுங்க, சோர்ந்து போகாதீங்க. ஒரு தம்பியா நினைச்சுங்க. இந்த தம்பி சொல்லல, இவன் சொல்றதெல்லாம் கேட்கணுமா? பெரிய பெரிய மகான்கள் எழுதி வைத்த உங்கள் ராசிக்கான ரகசியத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரியான ரகசியம்லாம். அது மாதிரி பெண்களுக்கான ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, சொத்து, வேலையில அபரிதமான முன்னேற்றம், வளர்ச்சி, இதெல்லாம் பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள், ஆலய தரிசனம் செய்வீர்கள். கடவுளே கதி என்று இருங்கள், தப்பில்லை. உங்க வாழ்க்கையில சில சில முன்னேற்றம் ஆரம்பிக்குதுன்னா கடவுளுக்கும் நேரம் கொடுங்கள், மன ஆறுதல் கிடைக்கும், உங்களுக்கு புத்துணர்ச்சி பிறக்கும். அதனால இன்னும் வேகமாக செயல்படுவீர்கள். கொஞ்ச நேரம் ஒதுக்கி கடவுள்களையும் நவக்கிரகங்களையும் பரிகாரம் செய்யுங்கள். அதற்கான பரிகாரங்களை செய்யுங்கள் வணங்கிவிட்டு. அது மாதிரி குரு பகவான் வக்ரகதியில் செல்லும் போது நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் சீராகும். பெரிய பெரிய நோய்கள் இருந்தால் சரியாகிவிடும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா, அல்லது காதலர் காதலிக்குள்ள, அல்லது காதலர் வீட்டில், மாமனார் மாமியார் வீட்டில், சொந்தக்காரங்க வீட்டில் இப்படி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கிடும். எதிரிகள், துரோகிகள் தொல்லைகள் அகலும், ஓடி விடுவார்கள், மறைஞ்சிருவாங்க. இதுக்கு மேல நம்ம ஆட்டத்தை காட்ட முடியாது. அங்க நடக்கிறது விளையாட்டு இல்ல, ருத்ரதாண்டவம். நம்ம சிக்கினம்னா சின்ன பின்னமாகி விடுவோம் என்று ஓடி விடுவார்கள், தொலைந்து விடுவார்கள். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற நேரத்துக்கும் நீங்க உழைக்கிற உழைப்புக்கும் நீங்க ஆடுற ஆட்டத்துக்கும் யாரும் நெருங்க முடியாது, பயப்படுவாங்க. சில நேரத்துல கவனிக்கலாம், நீங்க கோபமா இருக்கும்போது யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த கோபத்திற்கான ஆக்ரோஷம் நம்ம பக்கம் திரும்பிடுமோ அப்படின்னு யாருமே பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான உள்ள காலகட்டம் தான். எதிரிகள் தொல்லைகள், துரோகிகளின் தொல்லைகள் அனைத்தும் நீங்கிவிடும். குரு பகவான் பார்வையால உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது. இந்த ராஜயோகத்தை அருமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது துலாம் ராசி நண்பர்களுடைய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசி நண்பர்களின் காலகட்டம் இது. அது மாதிரி போட்டிகளால் முடங்கி போன வியாபாரத்தை மறுபடியும் தூக்கி நிறுத்துவீர்கள். இந்த காலகட்டத்தில் தெளிவா சிந்திச்சு அடிப்பீங்க எந்த விஷயத்தையும். நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எதுலையுமே ஐயோ போயிடுமோ, விழுந்துடுமோ, தோத்துருவோமோ, நஷ்டம் வந்துருமோ இப்படிலாம் யோசிக்கவே மாட்டீங்க. பார்க்கலாம், கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும், இதனால லாபம் வரும், போயிட்டே இருப்பீங்க உங்க லைன்ல. எவ்வளவு வேகத்திற்கு போனாலும் சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்து விடாதீர்கள். அரசுக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையா இருங்க, தப்பா நினைக்க வேண்டாம். அரசுங்கிறது ஒரு கடவுள் மாதிரி. அவர்களுக்கு அனைத்து கிரகங்களும் அவர்கள் மூலியமாக உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது அரசு மூலியமாக உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஏதேனும் தவறு இழைத்து விட்டால் கண்டிப்பாக தண்டனை கொடுத்து விடுவார்கள் இந்த கிரகங்கள். அரசு அதிகாரிகள் கொடுக்க மாட்டார்கள், கிரகங்கள் கொடுத்து விடும் இவர்கள் மூலியமாக. அதனால அனைத்து சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயமும் செய்து விடாதீர்கள். அனைத்திற்கும் நீங்கள் ஆதாரம் வைத்திருங்கள். தொழிலில் அணுகுமுறையை மாற்றுவீர்கள். அதாவது இதுவரைக்கும் நீங்க எப்படி பேசியிருந்தாலும் சரி, உங்கள் வாடிக்கையாளர்களிடம் அல்லது உங்கள் அதிகாரிகளிடம், நீங்க வேலை செய்யற நிறுவனத்துல நண்பர்கள்ட்ட தொழில் சம்பந்தமா நீங்கள் எப்படி அணுகுமுறையில இருந்தாலும் சரி, இதுக்கு மேல உங்களை மாத்திப்பீங்க. புதுசா இருக்கும் உங்களை பார்க்கறதுக்கு, உங்கள் அணுகுமுறையே மாறி இருக்கும். சந்தோஷப்படுவாங்க, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது மாதிரியான ஒரு அணுகுமுறையை நீங்கள் உருவாக்குவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் பலன் கொடுக்கும். அனுபவம் மிகுந்த நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நீங்க இருக்கிற ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, ஒரு சலூன் கடையாக இருந்தாலும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய மாலாக இருந்தாலும் சரி, அல்லது 1000 பிராஞ்சுகள் வச்சு வேலை செய்கிற ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, உங்கள் நிறுவனத்தை அழகுபடுத்துவீர்கள், புதுமைப்படுத்துவீர்கள், புதுப்பிப்பீர்கள். அது மாதிரி புதிய சலுகைகளை எல்லாம் அறிமுகப்படுத்துவீர்கள் விற்பனைக்காக, வாடிக்கையாளர்களுக்காக. உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமா நல்ல கடன் உதவி கிடைக்கும். இந்த கடன் உதவியை பயன்படுத்திங்க. இந்த ரியல் எஸ்டேட்ல நல்ல வருமானம் வாய்ப்பு இருக்கு. அதுல இருக்கிறவங்கலாம் இப்ப இந்த காலகட்டத்துக்கு பெரிய ஆளாக வருவாங்க. அது மாதிரி ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, உதிரி பாகங்கள் விற்பவர்கள், இதெல்லாம் பெரிய லாபம் இருக்கு இந்த தொழிலில் அல்லது இந்த வேலையில சேருங்க துலாம் ராசி நண்பர்கள். பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த வேலை செய்யறவங்களுக்கு தீரும். அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து நல்ல வேலை வாய்ப்பு வரும், சம்பள உயர்வு வரும், பதவி உயர்வு வரும். பெரிய பெரிய திட்டங்களை முயற்சி எடுத்து தீட்டினீர்கள் என்றால் வருங்காலம் உங்களுக்கு பொற்காலமாக மாறும். பலமா தீட்டுங்க, திட்டத்தை பலமா தீட்டுங்க, நல்லா யோசித்து தீட்டுங்க. காலம் முழுவதும் அது நின்று விளையாடணும். அந்த திட்டம் வெற்றிகரமான திட்டத்தை உருவாக்குவது மிகப்பெரிய வெற்றிக்கான வழி. அதனாலேயே உங்களுக்கு பணமழை பொழியும். இழந்த அனைத்து இழப்புகளையும் நீங்கள் சரி செய்வீர்கள். எதிரிகள், துரோகிகள் அனைவரையும் காலில் விழ வைப்பீர்கள். குருவின் பார்வை உங்களுக்கு நேராக விழுகிறது. ராகுவும் குருவும் இணைந்து செயல்படுகிறார்கள். அதனால மாபெரும் வளர்ச்சியை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அனைத்து யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. அது மாதிரி உங்களுடைய ரசனை மாறும், எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். விபத்தில் இருந்து மீள்வீர்கள். பொறுமையா போங்க, விபத்து உங்களை அண்டாது. இருந்தாலும் நீங்க பயணத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பொறுமையா போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிடுங்க. அதனால பொறுமையே மிக அழகு. அது மாதிரி இந்த ஏஜென்சி தொழில் செய்யறவங்கெல்லாம் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு வருவீங்க. உங்களுக்கு பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தா உடனே வந்துடும். அரசால உங்களுக்கு நிதி கிடைக்கும், கடன் கிடைக்கும், பயன்படுத்திங்க. அதாவது உத்தியோகத்திலேயோ அல்லது நீங்க செய்யற தொழிலையோ வெளிநாட்டிலேயோ அரசியல்லையோ சினிமாவிலேயோ 1000 தொழில் இருக்கு. எந்த தொழிலாக இருந்தாலும் உழைத்து உழைத்து கெட்ட பெயர் தானே மிஞ்சியது. இனி அந்த அவலநிலை மாறும். மேலதிகாரிகளும் உங்களிடம் அடங்குவார்கள். அயல் நாட்டு தொடர்பு கிடைக்கும். அந்த மாதிரியான நிறுவனத்துல நீங்க வேலை செய்வீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருது. அது மாதிரி கணினி துறையில பெரிய இடத்துக்கு போவீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரே ஒரு முயற்சி செய்தால் போதும், அனைத்து மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும், அனைத்து வளர்ச்சியும் உருவாகும். இந்த காலகட்டத்திற்கு இந்த பரிகாரங்களாக நான் சொன்னது மாதிரி கோலமிடுங்கள், கோவிலுக்கு போங்க. அது மாதிரி சீர்காழி தரங்கம்பாடி சாலை இடையே உள்ள திருநாங்கூர் அண்ணன் கோவிலில் அருள்பாலிக்கும் கண்ணன் நாராயண பெருமாளையும் பூவார் திருமகளையும் ஏகாதசி திதி நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை கர்ப்பிணி பெண்ணின் பிரசவ செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால முடிஞ்சா அந்த செலவுகளில் ஏதாவது ஒண்ண ஒரு சிறு தொகையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். பெரிய வளர்ச்சி உங்க தொழில கிடைக்கும், தடைகள் நீங்கும். இந்த வீடியோ பார்த்ததுனால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்தித்தீர்கள் என்றால் கண்டிப்பா ஒரு கமெண்ட் சொல்லுங்க அல்லது மெயில் அனுப்புங்க. அன்று சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே. இது மாதிரி பல ரகசியங்களை நாம் சொல்ல போகிறோம். தொடர்ந்து எங்கள் கூட பயணிங்க. அந்தந்த காலகட்டத்திற்கும் மாறும் கிரக அமைப்புகளின்படி சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில முன்னேறுங்க. நீங்க முன்னேறினா நாங்க முன்னேறினது மாதிரி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. வணக்கம்.